முதல்ல வெங்காயம் வெட்டுவோம். இல்ல இல்ல வேணாம், கண்ணு கறிக்கும். தக்காளியை ஃபர்ஸ்ட் வெட்டிடுவோம்.
என்ன பண்றா இவ? மருமோளே
இதுக்கு வேற வேலை இல்ல. என்னத்த
என்ன பண்ணி வச்சிருக்க?
பார்த்தா தெரியல, காய்கறி நறுக்கிட்டு இருக்கேன்.
இந்தா உன் அம்மா கறி வீட்டுல சொல்லி கொடுத்தாளா?
எத
இப்படிதான் காய்கறி நறுக்குவாங்களா? ஒரு காய்கறி வெட்ட கூட அம்மா கறி பழக்கலையா? இப்படிதான் வட்ட வட்டமா வெட்டுவாங்களா? தக்காளி எப்படி வெட்டணும் கூட தெரியாது.
முதல்ல முழுசா எதையும் பார்க்க மாட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டா வெட்டிட்டு அப்புறம் நான் வெட்டுவேன். சும்மா எல்லாத்துக்கும் நொர நட்ட கண்டுபிடிச்சு திட்டிக்கிட்டே இருப்பீங்களா? வெட்டியா இருந்தா இப்படிதான் என்னையே நோண்டிட்டு இருக்க தோணும். எனக்கே தலைக்கு மேல வேலை கிடக்கு. இதெல்லாம் நீங்க வெட்டி தரணும். உங்களை வெட்டியா விட்டா இப்படிதான் என் மேல ஏறிட்டே இருப்பீங்க போல. ரொம்ப வேலை இருக்கு, போய் மத்த வேலை பாருங்க. போதுமா அழகுறையில வந்து திட்டுறது? எது ஒன்னையும் முழுசா பார்த்துட்டு திட்டுங்க. சை, முதல்ல உங்க முதல்ல சரியா வளர்க்க காணும். இதுல எங்க அம்மாவை சொல்ல வந்துட்டாங்க. முதல்ல அதுக்கு காய்கறியை பழக்க காணும், ஒரு உதவிக்கு கூட கை கொடுக்க காணும். அதை போய் திட்டுவாங்களா? எல்லாருமே படுக்கிறேன்னு இருக்கிறது.
போத மருமோளே நிறுத்து, என்னை ஏன் இப்படி திட்டி எடுக்கிற?
திட்டாம ஒரு வேலையும் செய்யாம இருக்கிறவளை போய் திட்ட காணும். என்ன போய் ஏசிட்டு இருக்குது.
ஆமா, வளவுல துணி காய போட்டதை யாரும் மடிக்கலையா?
வாங்க, துணி துவைச்சது கண்ணுக்கு தெரியாது. அந்த துணியை துவைச்சதை கூட மடிச்சு வைக்க உங்களாலையும் உங்க மகளாலையும் முடியலன்னா வெளியே சொல்ல வைக்க கேடு. போங்க, போய் ஒன்னு ஒய்யாரமா காலை பாம்பு போல பின்னிட்டு தூங்கும், அதை போய் எழுப்புங்க. அந்த தூங்க முஞ்ச எழுப்பி துணியை மடிக்க சொல்லுங்க. என் நேரமும் எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா?
அவளா உன் அளவுக்கு மடிக்க மாட்டா மருமோளே.
ஆமா போதும், இப்படியே சொல்லி சொல்லி தான் அவளுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. வேலை மட்டும் தான் என் அளவுக்கு செய்ய தெரியாது. வாய் மட்டும் இங்க இருந்து பக்கத்து ஊர் வரைக்கும் கிழிக்க தெரியும். நல்லா உட்கார்ந்து சாப்பிட மட்டும் தெரியும். நல்லா கிளவி போல கதை மட்டும் பேச தெரியும் ஊர் கதையை. அவளை போய் வேலையாவ முடியல. என்னைய மட்டும் சாதுவா பேசி பேசியே வேலைய வருது. என் அவளுக்கு உன் அளவுக்கு செய்ய தெரியாது, என் அவளுக்கு உன் அளவுக்கு சாப்பிட தெரியாது, என் அவளுக்கு கல்யாணம் பிள்ளைய இருக்க தெரியாது, என் மவளுக்கு உன் அளவுக்கு பேச தெரியாது, என் மவளுக்கு உன் அளவுக்கு இருக்க தெரியாதுன்னு பார்த்தா எனக்கு தான் தெரியல. உங்க பொண்ணுதான் ஊரே வித்து தின்றோம்.
வர வர உனக்கு ரொம்ப கொழுப்பு கொழுப்பு கிடக்கு மருமோளே.
உங்க மவளை விட 1/4 கிலோ கம்மி தான். வாங்க,
என் மாமன் வரட்டும், இன்னைக்கு உனக்கு இருக்கு.
அதே போல என் புருஷன் வரட்டும், உங்களுக்கும் இருக்கு.
பாத்துருவோண்டி, நீயா நானானு. வர வர தின்னு தின்னு கொழுப்பு பெருத்து கிடக்கு, எல்லாம் என் தலையெழுத்து.
அத்தை என்னாச்சு?
எப்பா வலிக்குதப்பா. இந்த பாதகத்தியால காலை இழுச்சுக்கிட்டே.
இந்தா கண்ணை பெரடிக்கு மேல வச்சுட்டு போனா இதான் நிலைமை.
நான் இன்னைக்கு விழுந்ததே உன்னாலதான். நீ மட்டும் வாங்கிட்டு வந்த காய்கறியை இறங்கிட்டு வச்சிருந்தனா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? உன்னாலதான் வழியிலே வச்சுட்டு என் காலை இடிக்க வச்சுட்டல. வரட்டும் என் மவன்.
அடா ஆண்டவனே, இது என்ன குத்தமா போச்சு? நீங்க கண்ணை பரதேசத்துல வச்சு நடந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? கீழே பார்த்து நடக்கணும், ஒரு பொம்பளையா அடக்கமா நடக்கணும்.
என்ன சொன்ன? அப்ப நான் அடக்கம் இல்லாதவ சொல்றியா?
எப்ப பாரு என்னையே திட்டிட்டு போனா எப்படி அத்தை? நான் தானே சமைச்சு போடுறேன், எனக்கு வேலை இருக்குதே. நீங்க தான் என் சமையல போயிட்டு எடுக்கிறீங்க.
ஆமாமா, நீ சமமா, நான்லாம் உன் சமையலுக்கு எடுத்துடலாமா? நல்லா சமைச்சு நீ மட்டும் உன் வயித்து கொட்டிக்கோ. என்ன விட்டுரு. இல்ல என்ன சொல்லணும்? அப்பவே சொன்னாலும் இந்த பொண்ணை எடுக்காத உன் மவனுக்கு எடுத்தா பாடா படுவேன்னு சொன்னாலும்.
இப்போவாவது பாத்து போங்க. நீங்களே காலை இடிச்சிட்டு அப்புறம் ஏன் மேல ஏற போறீங்க? அதுவும் என்னாலதானே.
இல்லம்மா மூஞ்சி இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி இருக்கு. வர வர உன் அன்னிக்கார் செடியிலடி கொழுப்பு எடுத்து திரியிறா. என் பேச்ச ஒண்ணு கூட மதிக்க மாட்டேன்றா, எல்லாம் எடுத்து எடுத்து பேசுறா. என்னம்மா அவளுக்கு? நீ என்ன ஒரு வேலைட்டி செய்ய மாட்ட? வீட்டுல எம்பிட்டு துணி கிடக்கு மடிக்கலால, வீட்டை கூட்டல, ஏதாவது செய்யலால, எப்ப பாரு போன்ல கிடக்க. இதோ பாரு, உன் மருமக மேல காண்ட என் மேல கட்டாத. நான் ஒரே போனை பாக்கறேன் போனை பாக்கறேன்னு சொல்லிட்டே கிடக்காத. எனக்கு ஒரு வேலை வந்தது, அதான் பார்த்தேன்.
என்னத்த பாத்தியோ பொண்ணு தாயி? அட வா செல்வி. என்ன உன் மருமகாரி வந்துட்டாளா? அதெல்லாம் எப்போ வந்துட்டா. உட்காருங்கக்கா. என்ன சாப்பாடு? என்ன எல்லாம் என் மருமகாரி தான் செய்யறா. நீ சாப்பிட்டியா? சாப்பிட்ட. எங்க உன் மருமவ? அவதான் அங்க அம்புட்டு வேலையை செஞ்சுட்டு கிடக்குறா. பாவம் அவ. கொஞ்சம் நீங்களும் ஒத்தாசையா பண்ணலாம்ல. ஒண்டி கட்டி அவளே எல்லாத்தையும் செய்ய விடுறீங்க. நானும் பாத்துட்டு தான் கிடக்குறேன். அட இதோ பாருடா, பாவமா? யாரு பாவம்? என்ன செல்வியக்கா, நீங்க சொல்றத பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திக்கவே இல்ல, எல்லா வேலையும் அவதான் செய்யற மாதிரி சொல்றீங்க. நான் அப்படி சொல்லல லட்சு. அப்போ எப்படி சொல்றீங்க? நானா செய்யதா செய்யறேன். நீ செய்யற அழகுதான் தெரியுது. எல்லாம் வாய் பேச்சு தான், செயல்ல ஒண்ணும் கிடையாது. அதானே செல்வி, அவ காய் வெட்டுறா, சமைக்கிறா, வீட்டை பெருக்கிறா, துணி துவைச்சு போடுறா, எல்லாம் பண்றா. இவளும் ஒரு கை கொடுத்தா என்ன குடுக்கணும்ல? நான் சொல்லிட்டேன், இவ கேக்குற பாடி இல்ல. ஏன் லட்சு இப்படி இருக்க? கொஞ்சம் உதவி பண்ணலாம்ல அன்னிக்காரிக்கு. நாளைக்கு நீயே இன்னொரு வீட்டுல வேலை செய்ய போற ஒரு பொண்ணு தானே. இதுங்க என்ன விட்டா நம்ம பக்கம் திரும்புது. என் மவெல்லாம் என் மருமகக்காரிக்கு அப்படிதான் உதவி பண்ணி கொடுப்பா. மேல் வேலைலாம் அவளுக்கு அப்படிதான் வசதியா இருக்கும். வீடுனா இப்படிதான் இருக்கணும். ஒருத்தர் மேல வேலை செய்ய, ஒருத்தர் கீழ் வேலை செய்ய, உதவிக்கு உதவியா இருக்கணும். ஒருத்தர் வெட்ட, ஒருத்தர் பாத்திரம் கழுவ கொல்ல அப்படிதான் இருக்கணும். ஒருத்தர் சமைக்க, எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. உங்க வீட்டு மாதிரி நான் எங்கேயும் பார்த்தது இல்லம்மா. என்ன செல்வி, எங்க வீட்டை பத்தி ரொம்ப கேவலமா பேசாத. என் மருமகாரிய நான் ஒண்ணும் வேலை வாங்கல, நாங்களும் ஒண்ணும் அப்படியே வேலையெல்லாம் செய்யாம இல்ல. ஏட்டி மக்கா, போய் அன்னிக்காரிக்கு காய்கறி வெட்டி கொடு, கிளம்பு. அது எப்படிமா, இவ சொன்னாலே நான் செஞ்சிருணுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. லட்சு, நாளைக்கு நீயே இன்னொரு வீட்டுல வாழ போற ஒரு பொண்ணு. போறியா இல்லையாடி? இல்ல விளக்கு மரம் பிஞ்சிரும் உனக்கு, கிளம்பு. வந்ததும் வராம என்ன பத்தி இல்லாதது பேசிட்டால? அப்படியெல்லாம் சொல்லல லட்சு, உதவி பண்ணுதான் சொன்னேன். அவ சொல்றதுல என்னடி தப்பு? போ. இருக்கு உனக்கு. என்ன பண்றேன்னு பாரு. போயும் போயும் என்ன போய் வேலை செய்ய சொல்லிட்டல? என்னடி இன்னும் போலையா? போச்சுன்னா பகல் கனவு கண்டுட்டு கிடக்க. எல்லாம் என் தலையெழுத்து. நான் வீட்லயே இருக்க கூடாது, எங்கேயா சுத்த போயிடணும். நான் சொன்னது தப்பா பொண்ணு தாய்? நீ சொன்னது எல்லாம் சரிதான், தப்பே கிடையாது. என் வீட்டுக்கு இந்த மாதிரி ஆள் கூட வந்து சொல்லலன்னு வை, என் மவளெல்லாம் அந்த உலகத்துல திருத்தவே முடியாது. அடிக்கடி இப்படி வந்து போ, நல்லது. இப்படி நாலு வேலை செய்ய கொல்ல இப்படி இருந்தாதானே போற இடத்துல நல்லா இருப்பா. ஒரு டீ கூட போடுறது கிடையாது, எல்லாத்தையும் என் மருமகாரி தான் போட்டு எடுக்கிறா. அந்த அளவுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். என்ன செய்ய, எனக்கு ஒரே மவளா போயிட்டாலே செல்லம் கொடுத்து வளர்த்தேன். எல்லாம் நம்ம கையில இருக்க வரைக்கும் தான். புது ரோஜா மாதிரி இருக்கோங்க. அங்க போய் என்ன பாடு பட போதுங்களோ. அதான் நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் தங்கமா செல்லமா ராணி போல பாத்துக்கணும்னு ஆசை. என் தலையெழுத்து என்ன செய்ய, நானும் என் மவளுக்கு எவ்வளவு மாப்பிள்ள பாக்குறேன், ஒன்னும் அம்ஜ பாடி இல்ல. என்ன பொண்ணு தாய் இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? பின்ன என்ன செல்வி, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன? நீ தானே என் உயிர் தோழி, என் நிலைமையை தானே சொல்லி அழுவுற. நாளாக நாளாக என் சந்தி தான் சிரிக்குது. எல்லாரும் கேக்குறாவோ, ஓ மாமா பெரிய மனுஷி ஆகி ரொம்ப நாளாச்சு, இன்னும் கல்யாணம் பக்கலையா கட்டலையா கொல்லலையான்னு. கவலைப்படாத பொண்ணு தாய், இன்னைக்கு எவ்வளவு மாப்பிள்ளை தேடுற ஆப் வந்திருக்கு, தேடிடலாம். அந்த ஆப்ல எல்லாம் எனக்கு சுத்த நம்பிக்கையே போச்சு. என் சொந்தத்திலயோ இல்ல உன் சொந்தத்திலயோ இல்ல யாராவது சொந்தத்துல நல்லா தெரிஞ்ச பையனா எடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை. சரி, அப்ப நான் இருந்தா சொல்றேன், நீயும் சொல்லி வை. சரி சரி.
அண்ணி.
என்னடா இது?
அண்ணி, கால் வலிக்குது. என்ன அண்ணி இப்படிதான் அருவாமனைய வழியிலே வைப்பீங்களா?
அட ஆண்டவனே, அது எப்படி நாத்தனாரே, நீ பார்த்து வரமாட்ட, நான் வச்சது குத்தமா? ஆக அம்மாக்கும் பொண்ணுக்கும் தலையில பார்த்து நடக்கிற பழக்கமே இருக்காதா? எப்ப பார்த்தாலும் மேலதான் இருக்குமா உங்க கண்ணெல்லாம், கீழே பாத்துறாதா?
என்ன அண்ணி இப்படி திட்டுறியே? உங்களுக்காக நானாவே ஏதாவது உதவி பண்ணி தரலான்னு வந்தா கூட திட்டி விடுறீங்க.
என்ன ஒரு அதிசயம், நீ எனக்காக தானாவே உதவி பண்ண வந்திருக்கியா?
என்ன அண்ணி, நான் உதவியே பண்ணி தராத மாதிரி பேசுறீங்க. இருந்தாலும் அம்மா சொன்ன மாதிரி உங்களுக்கு கொழுப்பு அதிகம் தான்.
சரிம்மா வாமா, வந்து உட்கார்ந்து எனக்கு உதவி பண்ணி கொடுமா. வா வா, அரே வா.
கொடுங்க, என்ன பண்ணணும்?
சாப்பாடு தான் இன்னும் செய்யல, அதை தவிர சாமான் தேய்ச்சிட்டேன், வீட்டை கூட்டிட்டேன், துணி துவைச்சிட்டேன், ஏன் காய்கறி கூட நறுக்கிட்டேன்.
அப்ப என்ன வேலையே இல்லையா?
அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது, எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதாவது இளிச்சவாய் வந்து சிக்காதான்னு காத்துட்டு இருந்தேன்.
எதுக்கு?
இந்தா வெங்காயத்தை விட்டதா.
இம்புட்டு வெங்காயமா? என்ன அண்ணி, ஒன்று ரெண்டு வெங்காயம் கிடையாதா?
கேள்வி கேக்குறத பாரு. நீங்க என்ன ஒரு தட்டு காயம் ஒரு தட்டு குழம்புமா சாப்பிடுறியா அம்மையும் அவ்வளோ? ஏன் என்ன பார்த்தாலும் மனுஷியா தெரியலையா? இவ்ளோ வெங்காயத்தையுமே நான் தானே ஒண்டி கட்டியா வெட்டிட்டு கிடந்தேன். இப்ப நீ வெட்டும் போது மட்டும் இவ்ளோ வெங்காயம் ஆகும்னு ஏங்குற? இந்த வீட்டுல இருக்கவங்க முதல்ல மனுஷன் தானா? நல்ல காட்டமா குழம்பு வச்சு கொடுத்தா ஒருத்தங்க கேக்குறாங்க ரசம் இல்லையான்னு, எதையாவது ஃப்ரை பண்ணி கொடுத்தா பொரியல் வைக்கலையான்னு கேக்குறாங்க. அதையும் மீறி எல்லாத்தையும் செஞ்சு வச்சா எனக்குனே வந்து சேர்ந்திருக்கானே உன் அண்ணன். ஒரு ஆம்லெட் வேணும்னு கேட்டு உயிர் எடுப்பான். அதுவும் சாதா ஆம்லெட்டா? வெங்காயத்தை அரிஞ்சு வெட்டி போட்டு கலக்கி கொடுக்கணும். வெங்காயம் முட்டை உனக்கும் கொடுக்கணும். இதுல பார்த்தா அதுக்கு இத்தனையே நான் செய்யல. என்ன பார்த்தாலும் மனுஷியா தெரியல, நான்லாம் மனுஷியா இல்லையா?
என்ன அண்ணி இம்புட்டையுமே நீங்க தான் செஞ்சீங்களா?
அப்போ என்ன உன் அண்ணனும் உன் அம்மாவும் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் போடுறாங்க, இல்லன்னா ரோபோட் செஞ்சு கொடுக்குதா? எல்லாம் நான் தான் செய்யறேன்.
அண்ணி நிஜமாவே நீங்க கிரேட் தான்.
சரி சரி, வெட்டு வெட்டு நேரமாக்காத. அப்புறம் அத்தை வந்து சுடு தண்ணி எடுத்து கால்ல ஊத்துன மாதிரி நிறையா குதிப்பாங்க.
சரி தாங்க அண்ணி, வெட்டி தரேன். கடைசியில வெங்காயம் வெட்ட விட்டுட்டாங்களே.
சரி நீ வெட்டிட்டு இரு, நான் போய் வளவுல துணியை மடிச்சு எடுத்து வச்சுட்டு வரேன்.
அத வேணா நான் பண்ணவா அண்ணி?
அஸ்கு புஸ்கு, அதை நான் செய்யறேன், நீ இதை பண்ணு. ஈஸியான வேலையை மட்டும் இந்த மகாராணி எடுத்துப்பாங்க. நான் போறேன், பார்த்து வெட்டு.
இப்படி வெங்காயத்தை என்கிட்ட தள்ளிட்டு போயிட்டாளே, இவளை நம்ம கொஞ்சம் லேசா எடை போட்டுட்டோம். ரொம்ப உஷாரு, ஈஸியானதெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருவானா. கண்ணு கரிச்சி கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வர வெங்காயத்தை என்கிட்ட தள்ளிட்டாளே, என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. என் தங்கம் வா, வந்து பாரு. இப்ப சந்தோஷமா நல்ல வேத்து விறு வேத்து, கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரே வருது. என் நிலைமைய பார்த்து குளு குளுன்னு இரு. என்னடி மக்கா உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. ஒரு வெங்காயத்தை கூட வெட்ட பழக்காத ஒரு பாவி ஆயிட்டே. பாரு, ஒரு வெங்காயம் வெட்டினதுக்கே உன் கண்ணுல இருந்து இவ்ளோ கண்ணீர் வருது. போற இடத்துல போய் எப்படிதான் பொழைக்க போறியோன்னு நினைச்சு கவலையா இருக்குடி. இருந்தாலும் அன்னிக்காரி இருக்காளே, எப்பப்பா லேஸ் பட்டவே இல்ல. கஷ்டமான வெங்காயத்தை ஓட்ட தள்ளிட்டாலே அவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. ஏழாம் கடைசியில வந்தேன் போல, அதனால இதை தள்ளிட்டாங்க.
சபாஷ்.
அங்க பாரு, அண்ணி வந்துட்டாங்க. ஐயோ, வச்சு செய்வாளே.
சபாஷ் அத்தே, இதே வெங்காயத்தை தானே நான் இத்தனை நாள் கண்ணு கறிக்க கறிக்க வெட்டி சமைச்சு போட்டிருப்பேன் உங்களுக்கு. நல்லா சாப்பிட்டு புட்டு என்ன பத்தியே நன்றி கட்ட விதமா நீங்க ரெண்டு பேரும் என்ன பத்தி பின்னாடி பேசுவீங்க. அப்ப என்ன பார்த்தாலும் உங்களுக்கு பாவமா தெரியாது.
இருந்தாலும் அவ சின்ன பிள்ளை தானே, உனக்கு இம்புட்டு வெங்காயத்தை தள்ளிட்டு போவியா?
அது எப்படி அத்தை, உங்க பொண்ணு வெட்டினா மட்டும் தான் உங்களுக்கு வலிக்குமா? என்னையெல்லாம் ஒரு மருமகளா மதிக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு மனுஷியாவது மதிங்க அத்தை. நானும் ஒரு மனுஷி தான், எனக்கும் மனசு இருக்கு. கில்லுனா எனக்கும் தான் வலிக்கும். கீழே பாருங்க, அவ எப்படி வெங்காயத்தை வெட்டிருக்கான்னு பாருங்க. இப்ப நல்ல பலான்னு அரைஞ்ச மாதிரி கேள்வி கேட்கணும். நான் தக்காளியை வட்டமா வெட்டினதுக்கு அம்மாவை குறைச்சுனிய. இப்ப நான் சொல்லவா உங்களை? உங்க முகம் மட்டும் என்னவா கேரம் போர்டு காய் விளையாடுற மாதிரி அடுக்கி வச்சிருக்கா. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
மருமகள இருந்தாலும் நீ இம்புட்டு கேள்வி எனக்கு கேட்க கூடாது. சை, கொஞ்சம் கூட வயசு பெரியவளுக்கு மரியாதையே இல்ல இந்த வீட்ல. அவதான் ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம செஞ்சு புட்டா. இதுக்கு இப்படியா நிக்க வச்சு என்ன கேள்வி கேப்ப? வரட்டும் என் மவன் எங்க, அவன்கிட்ட நான் இப்பவே போனை போட்டு சொல்றேன். இனி இந்த வீட்டுல நான் இருக்க போறது கிடையாது.
போய் சொல்லுங்க, ஒண்ணுக்கு ரெண்டா. எனக்கும் சொல்ல தெரியாதா என் புருஷன் கிட்ட? நானும் இந்த வீட்டுல இனிமே இருக்க போறது இல்ல. நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அட இது என்னடா புது கூத்தா போச்சு. மாமியாரும் மருமகளும் எலியும் பூனையுமா இருக்காளுவோ. எது எப்படியோ நம்ம ரூட்டு கிளியர் சொன்னாங்களே. என் அண்ணியும் என் அம்மாவும் போற போக்க பார்த்தா என் அண்ணன் நிலைமை என்ன ஆக போதோ தெரியல. ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு அவன் செத்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்து பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு மிஸ் பண்ணிடாதீங்க. என் அண்ணன் நிலைமை என்னன்னு அடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற நிறைய வீடியோஸ் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.